நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறதுக்கு காரணம் தான் எங்க தோட்டத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் மூட போறாங்கிற அந்த காரணம் வந்தனால. அப்ப நாம இங்கே வந்து தேடி பார்த்தோம், நாற்பத்தோரு வருஷத்துக்கு மேல இருக்கிற எங்க போஸ்ட் ஆஃபீஸ் ஏன் மூடப்படுறாங்கன்னு. அதுக்கு வந்த காரணம் தான் இது வந்து நஷ்டமா ஓடுற ஒரு தபால் கண் தபால் நிலையம், அதனால தான் மூடுறோன்ட்டு. ஆனாலும் நாங்கள் இங்கே வச்ச கோரிக்கைகள் தான் எண்பத்துக்கு பே எண்பது பேத்துக்கு மேல முதியோர்கள் காசு எடுக்கிற இடம், அதே போல ஒரு ஸ்டாம்ப் எடுக்கிறனா கூட மஸ்கல் போக வேண்டி வரும். நம்ம மலையகத்துல நம்ம தோட்டத்துல வாழ்ற மக்கள் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா தான் ஒரு லைட் பில் வருது மாசத்துக்கு. அது மஸ்கெலியாவில் போயிட்டு கட்ட வேண்டியமா இருந்தா இருநூறுவா இன்னும் கூட கட்ட வேண்டியங்கிற கோரிக்கையை வச்சோம். அப்ப இவங்க எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி தான், ஒரு வருட காலத்துக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் திறக்கப்படும், ஊர் மக்கள் சேர்ந்து இதுல லாபத்தை காமிக்க வேணும்ட்டு. ஊர் மக்கள் உங்களை நம்பி நாங்க வாக்குறுதி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வருஷத்துல இதுக்கு ஆதாயம் கொண்டு வந்து காமிக்கிறோம்ட்டு. நீங்க செய்ய வேண்டியது சின்ன வேலைகள் தான். உங்கள்கிட்ட லைட் பில் இதுல கட்டுங்க, உங்க பிள்ளைகளுக்கு என்எஸ்பி புக் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி அதுக்கு மாசத்துக்கு நூறுரூவா போடுங்க. அது உங்க பிள்ளைங்கிட்ட எதிர்காலத்துக்கு அந்த நூறுரூவா பயன்படும். அதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆதாயம் வரும். அப்ப நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த மவுசாகல வட்டாரத்துல இந்த போஸ்ட் ஆஃபீஸ் காப்பாத்திக்க ஒரு வருட காலம் இருக்கு. அந்த ஒரு வருட காலத்துல நம்மளுக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் தேவையா இல்லையான்னு முடிக்க எடுக்க வேண்டியது மக்களாகிய நீங்க. அரசாங்கம் நிதியா அரசாங்கத்துல எடுக்க வேண்டிய மக்களுக்காக இந்த முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா நஷ்டத்துல ஓடுறத ஒரு கடை ஒண்ணு செய்யறேன்னா கூட நஷ்டத்துல ஓடுறேன்னா செய்ய இயலாது. அப்ப மக்களுக்காக ஆஹ் வந்த கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட ஒத்துழைப்போட இந்த ஒரு வருஷத்துல நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட்ல லாபம் லாபம் எடுக்கிற ஒரு போஸ்ட் ஆபீஸா மாத்திட்டு மக்களுக்கு சேர்ந்து கொடுத்த இந்த வாக்குறுதியை காப்பாற்றுவோம் என்று அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வந்த எல்லோருக்கும் நன்றி. வணக்கம்.